வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்கும். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஸோ மேஷராசி உங்களது ராசியாதிபதி வந்து ராகுவோட இருந்தார் போன வாரம் வரை. நிறைய டென்ஷன்ஸ் இருந்திருக்கும், எமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்? செவ்வாய் திசை புத்தி அந்தரங்க நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி அந்தரங்க நடக்கிறவங்க கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போது செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துக்கு போகும்போது 2 8ஆம் அதிபதியாக அவர் வரும்பொழுது வாக்குகள், ஸோ சொல்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் காரசாரமாக பேசுகிறது, சில நேரங்களில் மனம் நோகிற மாதிரி நடக்கிறதுக்கான விஷயங்களும் நிறைய இருக்கும். குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்பொழுது வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சொத்து வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. அதில் 8ங்கிற விஷயம் வந்து 2ல் இருக்கும்போது பணம் சம்மந்தமான விஷயங்களை வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 3ஆம் அதிபதியான புதன் வந்து 5ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதுதான். குழந்தைகளுடைய விஷயங்கள் நல்ல க்ரோத் இருக்கும், பெரிய அளவில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் என்னென்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 4 இருக்கும், குழந்தைகளுக்காக நீங்களும் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சில விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணிட்டு சார் என்ன சார் இந்த பயவுள்ள செலவு வைக்கிறாங்கிற மாதிரி விஷயங்களும் நடக்க தான் செய்யும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் 16ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சரியாயிடும். பட் அதுவரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ நாளில் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி தாயார் சம்மந்தமான விஷயங்கள், தாயாரினால் வருமானங்கள், வீடு வாகனம் வசதிகளால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் 7ஆம் அதிபதி 4 இருக்கும்போது பார்ட்னர் சம்மந்தமான விஷயங்களுக்கு ஒரு ஸ்தாபனத்திற்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு விஷயமும் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. 5ஆம் அதிபதி வந்து சூரியன் வந்து 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அதே நேரத்தில் 6ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. ஸோ இது வந்து என்னென்னா கொஞ்சம் அந்த ஒரு 17ஆம் தேதி வரை அந்த ஒரு டென்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ 21ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உங்கள் முயற்சிகள், உங்களோட வேலையிலலாம் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுவரை கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த 6ஆம் அதிபதினும் போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில பேர் வந்து கடன் அடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. உங்களோட பெரும் முயற்சியால் ஒரு கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். 7ஆம் அதிபதி சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 4ல் இருக்கும்போது வீடு, மனைவி மற்றும் உங்களுடைய பார்ட்னர் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் உறவுகள், ஸோ உறவில் வந்து பொண்ணு எடுக்கலாமா, தாயார் உறவில் பொண்ணு எடுக்கலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை குடும்பத்தில் யூஸ் பண்ணுவீங்க. கடினமான வார்த்தைகள்னால் குடும்பத்தில் வந்து யாராச்சும் வந்து ஏடாகூடமாக பேசுகிறது, அதனால் ஒரு வாக்குவாதம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுதான் வந்து ஒரு சின்ன நெகட்டிவ். பேசுகிறதுங்கிறத விட குடும்பம் ரொம்ப மெயினுங்க. ஸோ குடும்பத்தில் வந்து யாராச்சும் எதாவது பேசினா கூட கொஞ்சம் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதி குரு வந்து வக்கரமாய் 12ல் இருக்கும்பொழுது தந்தை வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறது, தந்தை சார்ந்த விஷயம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத் இருந்தது, கொஞ்சம் அது ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல்லாம் நிறைய கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து 10ஆம் அதிபதி சனி வக்கரமாகுது. ஸோ 10ஆம் இடத்துல வந்து சனி வக்கரமாகுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை ஸ்டாகண்ட்டாக வந்து கொஞ்சம் என்னடா அது நம்ம நினச்ச வேகத்துக்கு போக முடியலைங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருந்ததுன்னா சிறந்த ஒரு சிறப்பான வாழ்க்கை, நல்ல தொழில், மென்மையான விஷயங்களை நடக்க ஆரம்பிங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். 11ஆம் அதிபதி வந்து 10ல் வந்து வக்கரமாக இருக்கும்பொழுது மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு ஈகோ கிளாஷஸ்லாம் நடக்கும். லாபங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரியான விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு தான் கொஞ்சம் இருக்கும். இப்போ லாபம் வந்துடும், கொஞ்சம் ஸ்லோவாக வரும், அப்புறம் பார்க்கலாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்கன்னு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ 12ஆம் இடத்துல வந்து குரு வக்கரமாக வந்து செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ கொஞ்சம் பிளான் பண்ணுவீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஓரளவுக்கு வந்து எப்படி பண்ணுறது, ஏது பண்ணுறது, எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுங்கிற பிளானிங்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ என்னென்னா விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இருக்கிறது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமாக வாழுங்க. அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்காங்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா வந்து இன்றைக்கி பாருங்கள், எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒரு பெரிய மனுஷனுடைய அப்பா ஒரு 76,000 ரூபா பணத்துக்காக வந்து அசிங்கப்பட்டு கோர்ட்டு ஜப்தி போகிற அளவுக்கு கொண்டு வரதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா வந்து என்ன வாழ்க்கையில் என்ன கொண்டு போக போகிறோம், அவர்கிட்ட பணம் இல்லையா? நான் பணம் இருக்குது, ஆனால் கொடுக்கறதுக்கு மனசில் 11 வருஷம் 76,000 ரூபாய்க்காக கேஸ் நடத்தி அசிங்கப்பட்டு இன்றைக்கி வந்து மீடியா ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மனசு தான் மெயின். ஸோ மனதை நல்லதாக வச்சுக்கோங்க, 4 பேர் கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க, ஹாப்பியாக இருக்க பாருங்கள். இருக்கிற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக வாழ பழகணும். சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு கடிச்சிக்கிறது, எல்லோருமே வந்து 100% வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருப்பாங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நீங்கள் பழக்கப்படுத்திக்கிங்க. இருக்கிற மைனஸை விட்டு ப்ளஸ்ஸை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிறது தான் நம்ம மனித வாழ்க்கை. அதை விட்டு நீங்கள் மைனஸை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் வரும். அதனால் வந்து எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லோருமே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் என்னடா இப்படி சொல்கிறாருன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ப்ராக்டிக்கலாக இதை வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க, மற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கும் போது எல்லாமே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.